அதாவது இன்றைய அடுத்த நிகழ்விலே நான் நினைக்கின்ற ஜனாதிபதி அவர்களுடைய நிகழ்விலே யாழ்ப்பாணத்தில் நடக்கின்றது அவருடைய இறுதி நிகழ்வு. அந்த இறுதி என்றது அவருக்கான இறுதி அல்ல, மக்களை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கலந்து கொள்ளும் இறுதி நிகழ்வு. அந்த நிகழ்விலே யாழ்ப்பாணத்தினுடைய அதாவது மக்கள் இவர்கள் ஒரு மாயை பிம்பத்தை உருவாக்கி வைத்திருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா போனால் அங்கே மக்கள் கூடுகின்றது. உண்மை அதுவல்ல. அதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும், உலக தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இன்றைக்கு யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திலே அரசுக்கு சொந்தமான அத்தனை அரசு பஸ்களிலும் பேருந்துகளிலும் அந்த பேருந்துகளிலும் அந்த பேருந்து நிலையத்திலே பேருந்துகள் இல்லை. இன்றைக்கு பல மணி நேரமாக எமது மக்கள் பயணிகள் அந்த பேருந்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு நிலைமை உருவாயிருக்கின்றது. காரணம், 60-70க்கு மேற்பட்ட பேருந்துகள் இன்று ஜனாதிபதியினுடைய நிகழ்வுக்கு அந்தந்த கிராமத்துக்கு, அந்தந்த பகுதிக்கு, அந்தந்த பிரதேசத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர் பஸ்களை, அந்த பேருந்துகளை. ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி நிகழ்வுக்கு மக்களை ஏற்றிச் செல்வதற்காக இந்த அந்த பேருந்துகளை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதிலே குறிப்பாக ஜேவிபியினுடைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர், ஏன் எமது மாநகர சபை சக கௌரவ உறுப்பினர்கள் கூட இன்று அந்த பேருந்தில் பயணித்துக் கொண்டு புகைப்படம் எடுத்து அனுப்பி இருக்கின்றார், தாங்கள் மக்களுடன் போகின்றோம் என்று. ஆகவே அந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, அரசாங்கத்தினுடைய பிரதேச செயலகங்களை வேலை செய்யக்கூடிய அனைத்து முக்கியமான அலுவலர்களையும் அனைத்து உத்தியோகத்தர்களையும் இந்த நிகழ்ச்சியிலே மக்களை கூட்டி வருமாறும் அழுத்தங்களை ஜேவிபி கட்சியின்றி வழங்கி இருக்கின்றது. ஆகவே இதில் நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ஷ டக்ளஸ் மூலமாகவும் அங்கஜன் மூலமாகவும் எதை செய்தார்களோ, அதற்கு பிறகு வந்த மைத்ரிபால சிறிசேன ஊடாக அங்கஜன் எதை செய்தாரோ, அதற்கு பிறகு வந்த கோட்டபய ராஜபக்ஷ காலத்திலே டக்ளஸ் தேவானந்தாவும் அங்கஜன் ராமநாதனும் எதை செய்தார்களோ அதைத்தான் இன்று இப்ப வந்திருக்கக்கூடிய அனுர ஜேவிபி கட்சியினுடைய இனவாத கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க செய்திருக்கின்றார். ஆகவே அரச வடிவாக எங்கள் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், எந்த அரசியல் மாற்றத்தில் எந்த விதமான ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. இதுதான் உண்மையான விடயம். அரசாங்கத்திலும் எந்த விதமான மாற்றமும் ஏற்பட, அரசாங்கம் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை திட்ட தெளிவாக வடக்கு கிழக்கிலே செய்கின்றது. அதற்கு உதாரணம் தான் இன்றைய ஒரு சம்பவம். இன்றைய அத்தனை யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருந்துகளை மக்களை ஏற்றாதவாறு நிறுத்தப்பட்டு இந்த ஜனாதிபதி நிகழ்வுக்கு தங்களுடைய மக்களை வலுக்கட்டாயமாக அந்தந்த பிரதேச சபை உறுப்பினர்கள், மாநகர சபை உறுப்பினர்கள், அரச உத்தியோகத்தர்கள், ஏன் கிராம சேவையாளர்கள் கூட இன்றைய தினத்தில் பஸ்களை ஆட்களை ஏற்றி இருக்கின்றார்கள் கூட தகவல் வந்து கொண்டிருக்கின்றது இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக. ஆகவே இந்த அரசாங்கம் இந்த மக்கள் கூட்டத்தை வந்து வலுக்கட்டாயமாக அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி, அதாவது சட்ட விரோதமான முறையிலே இந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டு இந்த தங்களுடைய அதிகாரத்தை பாவித்து மிரட்டியும் இந்த மக்களை வந்து இன்றைய நிகழ்வுக்கு, ஜனாதிபதி இறுதி நிகழ்வுக்கு அழைத்திருக்கின்றார்கள். ஆகவே இதை நாங்கள் இந்த அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த செயற்பாடுகளை நீங்கள் நிறுத்தவில்லை என்றால் எவ்வாறு கோட்டபய ராஜபக்ஷக்கு என்ன நிலைமை சிங்கள தேசத்தில் ஏற்பட்டதோ அதே நிலைமை இன்னும் ஒரு வருட காலத்தில் இதே அனுரகுமார திசாநாயக்கு ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது. நீங்கள் சிங்கள மக்களை வேணுமென்றால் ஏமாற்றலாம், தமிழ் மக்களை நீங்கள் ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் எங்களுடைய மக்கள் நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தின் ஊடாக கடந்து வந்த மக்கள், மிகப்பெரிய ஒரு 30 வருட யுத்தத்தை கண்ட ஒரு தலைமுறை இங்கே இருக்கின்றது. அந்த தலைமுறை இருக்கும் வரைக்கும் நீங்கள் எமது மக்களை ஏமாற்ற முடியாது என்பதே எனது கருத்தாகவும் இறுதியான ஒரு முடிவாகவும் இருக்கின்றது. ஆகவே இன்றைய சம்பவத்தில் அந்த அரசு அதிகாரிகளை பயன்படுத்தியது தங்களுடைய சுயநலத்துக்காக, கட்சியினுடைய சுயநலத்துக்காக அரசு அதிகாரிகளை, உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை நீங்கள் பயன்படுத்தி அரச வாகனங்களை பயன்படுத்தீர்கள். இது சட்டவிரோதமான செயல் என்பதை நான் திட்ட தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.